நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. தமிழகத்தை உலுக்கிய காங்கிரஸ் தலைவருடைய மர்ம மரணம் காவல்துறை தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி கொண்டு வருகிறது. அவருடைய மரணத்துல ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருப்பதாக தெரிவிக்கிறாங்க. அவர் எப்படி இறந்தாரு, இறப்பதற்கு முன்பாக கடிதம் எழுதியிருப்பதாக சொல்றாங்க. அந்த நான்கு பக்க கடிதத்துல பல்வேறுபட்ட தகவல்கள் அடங்கி இருப்பதாகவும் அதுல சில பேர் என்ன கொல்வதற்கு திட்டமிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சில பெயரை வந்து அதுல குறிப்பிட்டு இருக்கின்றாராம். சில பேருடைய செல்போன் நம்பரும் இடம்பெற்றிருக்கிறதாம். அந்த கடிதத்துல அப்படி என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இவருடைய மர்மமான மரணத்துக்கும் கடிதத்துல இருக்கக்கூடிய பெயர்களுக்கும் என்ன சம்பந்தம் என்று ஒட்டுமொத்தமாக இந்த வீடியோல விரிவா பார்க்க போறேங்க. அதற்கு முன்பாக இப்பதான் முதல் முதலாக நம்ம சேனலுக்கு வரீங்களா அப்படின்னா இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, நீங்களும் பக்கபலமா எனக்காக இருப்பீங்க. வாங்க செய்திக்கு போலாமா? திருநெல்வேலி மாவட்டம் கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்தவர் ஜெயக்குமார் தன்சிங். இவரு இன்றைய காலையில அவருடைய தோட்டத்துல ஒரு பள்ளம் இருக்கு. அந்த பள்ளத்துல பாதி எரிந்த நிலையில மரணம் அடைந்திருக்கிறாரு. அதை காவல்துறையானது கண்டறிந்திருக்கிறது, அவங்க குடும்பத்தினருக்கு தெரிவித்திருக்கிறது. இவரை பொறுத்த வரைக்கும் முப்பதாம் தேதியில இருந்து அவரு காணாம போயிட்டார். அவங்க மகன்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் தேதி போயிட்டு உவரி காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறாங்க, என்னுடைய தந்தையார் காணாம போயிட்டார் என்று சொல்லிட்டு. ஆனா கடைசியில அவருடைய வீட்டுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய அவருடைய தோட்டத்திலே வந்து அவர் பாதி எரிந்த நிலையில மரணம் அடைந்திருக்கின்றார். அவர் மரணம் அடைந்திருக்கின்ற ஐநூறு மீட்டர் சுற்றளவுக்குள்ளாக அவருடைய காரானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவர் வைத்திருந்த ஏடிஎம் கார்டாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பல்வேறுபட்ட ஆவணங்களாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, அந்த ஐநூறு மீட்டர் சுற்றளவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கீழே சிதறி கிடக்கிறது. அதுவும் இல்லாம அவருடைய கை கால்கள் கட்டப்பட்டு இருப்பதாக வேற சொல்றாங்க. அதுவும் இல்லாம அவரு கொலைதான் செய்யப்பட்டிருக்கணும். ஏன்னா அவரு பாதி எரிந்த நிலையில் இருந்தார் இல்லையா, யாரோ அவர் உடல் மீது பார்த்தீங்கன்னா கட்டைகளை போட்டு எரித்திருப்பது போல தெரிகிறது என்று சொல்லிட்டு பல்வேறுபட்ட சந்தேகங்களை எழுப்புறாங்க. காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் அவருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனை செய்துகிட்டு இருக்கிறாங்க. அவருடைய உடலை கண்டறிந்த உடனே வந்து அவர் கவுந்த நிலையில வந்து மரணம் அடைந்திருந்தாரா, திருப்பி பார்க்கின்ற போது உடலினுடைய முன்பக்கத்துல எந்த விதமான காயங்களும் இல்லை அப்படின்னு காவல்துறையானது உறுதியா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்த பிறகுதான் அவர் எப்படி உயிரிழந்தார் என்ற விஷயமானது தெரியும். ஆனா இவர் ஏற்கனவே வந்து காவல்துறைக்கு சில தகவலை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறார். எப்பா, என்னுடைய வீட்டை யாரோ நோட்டமிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க திருடுவதற்காக நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்களா இல்லை என்னை கொலை செய்வதற்காக நோட்டமிட்டு கொண்டிருக்கின்றார்களா என்று எனக்கு தெரியல. அதனால காவல்துறையை பொறுத்த வரைக்கும் உரிய பாதுகாப்பு தர வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தாராம் காவல்துறை வட்டாரத்துல.
ஆனால் கடந்த முப்பதாம் தேதி வந்து அவர் காணாமல் போயிட்டு இருக்கார். முப்பதாம் தேதியில் இருந்து நேற்று வரைக்கும் அவரை அவங்க பிள்ளைகளும் அவங்க மனைவியும் போய் தேடி இருக்காங்க. ஆனால் கிடைக்கல. கடைசியில் ரெண்டாம் தேதி போயிட்டு ஒவ்வொரு காவல் நிலையத்தில் அவங்க மகன் புகார் அளித்திருக்காங்க. அதற்கு பிறகுதான் காவல்துறையானது தீவிரமாக தேடி இருக்குது. அப்படி தேடுகின்ற பொழுதுதான் அவருடைய தோட்டத்திலேயே அவர் வந்து மரணம் அடைந்திருக்கின்றார். அதுவும் இல்லாமல் ஒரு கடிதம் எழுதியிருக்கின்றார்னு சொன்னோம் இல்லையா, அந்த கடிதத்துக்கு தலைப்பும் எழுதியிருக்காருங்க இவரு, இந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள். மரண வாக்குமூலம் என்று சொல்லிட்டே வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருக்கிறார். ஏன்னா இவரை சுத்து போடுறாங்கன்ட்டு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதனால அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இடத்துல இந்த மரண வாக்குமூலத்தை அவர் கொடுக்கணும்னு எண்ணியிருக்காருங்க. ஆனா கடைசி நேரத்துல அதை கொடுக்க முடியாமே அவர் இறந்துட்டு இருக்காருங்க. அதுல வந்து நாங்குநேரி எம்எல்ஏ இருக்காரு இல்லைங்களா, ரூபி மனோகரன், அவருடைய பெயரும் இடம்பெற்றிருக்குது. ஜெய்கர் என்ற கல்வி தந்தையுடைய பெயரும் இடம்பெற்றிருக்குது. கே வி தங்கபாலுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய பல தலைவருடைய பெயரெல்லாம் அந்த கடிதத்தில் இடம்பெற்றிருக்குது. அந்த கடிதத்தினுடைய மேலோட்டமாக நம்ம பார்க்கின்ற போது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இவர் காங்கிரஸ் கட்சிக்காக தீவிரமாக பணியாற்றக்கூடியவராக இருந்திருக்கிறாரு. அதோட அந்த நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய கடன் வாங்கி கட்சிக்காக செலவழித்திருக்காரு. இப்படி கட்சிக்காக செலவழித்த உடனே நிறைய பேரும் அவர்கிட்ட காசு கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாம இவரே வந்து பல பேருக்கு காசும் கொடுத்துருக்குறாங்க கட்சிக்காக செலவு செய்ய சொல்லிட்டு. அவங்க செலவு செஞ்சாங்களா இல்லை கடனாக கொடுத்தாரா என்ற விஷயமானது நமக்கு தெரியல. ஆனா ரூபி மனோகரன் கிட்டலாம் வந்து நிறைய காசை கொடுத்துருக்கிறாரு, கட்சிக்காக செலவழித்திருக்கிறாரு. அப்ப ரூபி மனோகரன் மற்றும் கே வி தங்கபாலு இவங்க கிட்டலாம் போயிட்டு கட்சிக்காக இவ்வளோ செலவு பண்ணிட்டேன், கடன்காரன் ஆயிடும் போல இருக்குதே அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கவலைப்படாத, நிறைய கான்ட்ராக்ட் வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தரேன், கட்சிக்கிட்ட சொல்லி உனக்கு நிறைய ஏற்பாடுலாம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க இந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள்கிட்ட. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு எந்த கான்ட்ராக்ட் வேலையும் இவருக்கு கிடைக்கல. அதே மாதிரி செலவு பண்ணதுக்கான எந்த ஒரு பலனும் இவருக்கு கையில வந்து கிடைக்கல. அதனால வந்து ரூபி மனோகரன் மீதும் வந்து இவருக்கு அதிருப்தி இருந்திருக்கிறது. ரூபி மனோகரனுடைய பெயரை குறிப்பிட்டு அவருடைய செல்போன் நம்பர்லாம் குறிப்பிட்டு என்னிடத்துல இருந்து இவங்கெல்லாம் எவ்வளவு காசை கறந்துருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. கே வி தங்கபாலு அவர்களை பொறுத்த வரைக்கும் கட்சிக்காக எவ்வளவு நிதி வாங்கியிருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்துல எழுதியிருப்பதாக நமக்கு சிறு தகவல் கிடைக்குதுங்க. அதே மாதிரி ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்காருன்னு நினைக்கிறேன். அப்படி கட்டினதுக்கு ஒரு முப்பது லட்சம் ரூபாய் பணம் பாக்கி வேற வர வேண்டியதா இருக்குது போல இருக்குது. அதை பல முறை கேட்ட பிறகு கூட யாரும் தரல. அதனால ஆளை வச்சு மிரட்டி இருக்காங்க போல இருக்குது. அதுவும் இல்லாம பணம் வரல இல்லையா, அதற்கு பதிலாக நிலத்தை நான் எழுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. இவரும் அடிக்கடி போயிட்டு எங்கேயா நிலம் எழுதி தரேன்னு சொன்னேன், எங்க நிலம் எழுதி த எழுதி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நிலத்தை எழுதி தரேன் அப்படின்னு சொன்னவனை பொறுத்த வரைக்கும் அவன் மும்பையிலேருந்து ஆளை கூட்டின்னு வந்து இந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்களை வந்து மிரட்டி இருக்கிறான். இதெல்லாம் அந்த கடிதத்துல அங்கங்கு கிடைக்கின்ற சிறு துளி தகவல்கள். மொத்தத்துல சுருக்கமா பார்க்கும்போது கட்சிக்காக ஏகப்பட்டதை செலவு செஞ்சிருக்காரு, கட்சிக்கிட்ட நிறைய எதிர்பார்த்திருக்காரு, கட்சிக்கிட்ட இருந்தும் அவருக்கு எதுவும் கிடைக்கல.
ரெண்டாவது, நிறைய இடத்துல பணம் கொடுத்துருக்காரு. பணம் கொடுத்த இடத்துல இருக்கின்ற பணமும் வரல. கேட்ட பிறகு பகைதான் வளர்ந்துருக்குது. பகை வளர்ந்ததுனால ரவுடி வச்சு மிரட்டி இருக்காங்க. அதனால கொடுக்கல் வாங்கலா இல்ல கட்சி பிரச்சனையா, இவர் எதனால வந்து பாத்தீங்கன்னா மரணம் அடைந்தார் என்ற விஷயமானது தெரியல. அதுவும் இல்லாம அவங்க தம்பிக்கிட்டையும் காவல்துறையானது அழைச்சிட்டு போய் விசாரணை நடத்தியிருக்கிறாங்க. அதுல செல்லதுரை என்ற ஒரு பெயரும் இடம்பெற்றிருக்கிறது அந்த கடிதத்துல நம்ம பார்க்கின்ற போது. இந்த கடிதம் எப்படி உனக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. நம்ம அண்ணாமலை அவர்கள் தான் அவருடைய இணைய பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதிவிட்டு இருக்கின்றார். திமுக அரசாங்கமானது பதவியேற்று மூன்றாண்டு காலம் ஆகி போச்சு. இந்த மூன்றாண்டு காலத்துல வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போச்சு. இன்னைக்கு பாருங்களேன், காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களே வந்து ஒரு மாவட்ட தலைவர் மரணம் அடைவதற்கு காரணமா அமைஞ்சிருக்கிறாங்க. இங்க இருக்கின்ற காவல்துறையானது என்ன பண்ணிட்டு இருக்குது, இல்ல ஆளும் அரசாங்கமானது என்ன பண்ணிட்டு இருக்குது, பல முறை அறிவுறுத்தியும் கூட இங்க இருக்கின்ற அரசாங்கமானது ஒழுங்காக சட்ட ஒழுங்கை காப்பாற்ற வேண்டும் என்ற முடிவெடுக்கல, நடவடிக்கையும் எடுக்கல. அதனால இன்னைக்கு ஒரு மாவட்ட தலைவரே வந்து பார்த்தீங்கன்னா எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். இனிமேலாவது காவல்துறையை பொறுத்து வரைக்கும் விழித்து கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், மக்கள் அச்சமில்லாம வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்துக்கு அண்ணாமலை அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். அப்போதுதான் இந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள் எழுதின கடிதமானது அவருடைய இணையதளத்துல பதிவிட்டிருந்து அதை நம்ம எடுத்து படித்தோம். அதுவும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி கூட அதான் சொல்லியிருக்காரு. பல முறை சொல்லிட்டேன், இந்த அரசாங்கம் கேட்கற மாதிரி கிடையாதுங்க. இன்னைக்கு பாத்தீங்களா, ஒரு மாவட்ட தலைவரே வந்து எரித்து கொலை செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இனிமேலும் இந்த அரசாங்கமானது வீழ்த்தி கொள்ளுமா அப்படின்னும் டிடிவி தினகரன் கூட அதே தான் சொல்லியிருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் செல்வ பெருந்தகை அவர்கள் கட்சி ரீதியாகவும் சரி, எனக்கு தனிப்பட்ட முறையிலும் சரி, ஜெயக்குமார் தன்சிங் அவர்களுடைய இறப்பு என்பது ஈடு செய்ய முடியாதது. கட்சிக்குள்ள இவருடைய மரணத்துக்கு யார் காரணமா இருந்தாலும் சரி அவங்களை விடவே மாட்டோம், அது யாராக இருந்தாலும் விடவே மாட்டேன். நான் போயிட்டு நெல்லையில அவருடைய மரணம் அடைந்த விஷயங்கள்லாம் பார்த்துட்டு அதற்கு பிறகு அங்கேயே பத்திரிகையாளர் சந்திப்புல பல விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளுகின்றேன். காங்கிரஸுக்கு பேர் இழப்பு தான், நான் போய் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் அவங்க குடும்பத்தினருக்கும் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கும் தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சு விட்டு அவர் கிளம்பிட்டாரு. அதே மாதிரி அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, அதற்கு பிறகு டிடிவி தினகரன், அதற்கு பிறகு திருநாவுக்கரசு, இவங்கெல்லாம் வந்து ஜெயக்குமார் தன்சிங் அவர் குடும்பத்துக்கு இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு மாவட்ட தலைவர் மர்மமான முறையில மரணம் அடைந்திருப்பது அந்த பகுதியில மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரெண்டாவது கிளியை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ அந்த கடிதத்துல ரூபி மனோகரன் அவருடைய பெயரானது இடம்பெற்றிருக்குன்னு சொன்னோம் இல்லையா? அதுக்கு ரூபி மனோகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அடா இந்த மரணத்துக்கும் எனக்கும் எந்த வித சம்பந்தமும் கிடையாதுங்க. அதே மாதிரி இறந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்களுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, பண கொடுக்கல் வாங்கல் கூட கிடையாது. அப்படி இருக்கும்போது எதற்காக என்னுடைய பெயரானது அதில் இடம்பெற்றிருக்குது என்ற விஷயமானது எனக்கு தெரியலிங்க அப்படின்னு வந்து ரூபி மனோகரன் அவர்கள் பேட்டியளித்திருக்கின்றார். உண்மையாகவே வந்து அவருடைய மரணத்துக்காக நான் வருந்துகின்றேன், அவங்களுடைய குடும்பத்துக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எப்பவுமே சண்டையும் போட்டதில்லை, சச்சரவும் வந்ததில்லை. ஆனா நான் எப்படி அவருடைய மரணத்துக்கு காரணமாக இருப்பேன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கின்றார் ரூபி மனோகரன் அவர்கள்.
முதல்ல இந்த கடிதத்தை மாவட்ட அளவில் கொண்டு போய் காவல்துறையினருக்கு கொடுக்கணும்னு நினைத்த அந்த ஜெயக்குமார் தன்சிங் அவர்கள் எதற்காக மரண வாக்குமூலம் என்று எழுதிட்டு ஏன் கொடுக்கல அப்படின்ற விஷயம். இரண்டாவது, அவருடைய வீட்டுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தோட்டத்திலேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா உயிரிழந்திருக்கிறாரு. ஸோ எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய தோட்டத்தில் நடந்தால் சத்தம் கேட்டிருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த தோட்டத்தில் அவர் இறந்த கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி தொலைவில் தான் அவருடைய காரே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகனாக இருந்தாலும் சரி, அவங்க தாயாராக இருந்தாலும் சரி, இவங்க தந்தையாரை தேடி அவங்க தோட்டத்துக்கு ஏன் போல? அப்படி தோட்டத்துக்கு போயிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அங்கே இருக்கின்ற காரை கண்டுபிடிச்சிருப்பாங்க. காரை கண்டுபிடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக இங்கே தான் வந்து நம்ம தந்தையார் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உறுதியாக இருக்கும். ஏன் வந்து அவங்க தந்தையார் காணவில்லை என்று தெரிந்த பிறகு தோட்டத்துக்கு ஏன் போய் தேடல? இயல்பாகவே வந்து பார்த்தீங்கன்னா தந்தையார் வீட்டுக்கு வரலாம், தோட்டத்துக்கு போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே இயல்பாகவே தேடுவோம். ஏன் அவங்க குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும் தோட்டத்துக்கு போகல? அதுவும் இல்லாமல் இவங்கெல்லாம் போகலன்னா கூட அவங்க தம்பி, சொந்த பந்தங்கள் இவங்கெல்லாம் எதுக்காக தோட்டம் பக்கம் போகல அப்படின்ற சந்தேகமானது காவல்துறைக்கு வருகிறது. ஆனால் இது வரைக்கும் கொலையா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலையா என்ற விவரமானது உறுதியாக காவல்துறை தரப்பிலிருந்து சொல்லப்படலை. மொத்தத்தில் இந்த மரணத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. அந்த கடிதத்திலேயே குறிப்பிட்டிருக்கின்றார், என்னை யாரெல்லாம் தீர்த்து கட்ட நினைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை அந்த கடிதத்தை தெள்ள தெளிவாக தெரிந்திருப்பதனால இந்த பிரச்சனையானது இந்த தேர்தலின் போது தான் தொடங்குச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏற்கனவே பல ஆண்டு காலமாக ஜெயக்குமாருக்கும் இந்த கடிதத்தில் குறிப்பிட்டப்பட்டிருக்கவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரச்சனைகளும் சர்ச்சைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்குது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் நான் இந்த வீடியோ எடுக்கின்ற வரைக்கும் இந்த மரணம் தொடர்பாக எந்த ஒரு பிரஸ் மீட்டும் கொடுக்கல. அதனை தாண்டி இது கொலையா அல்லது தற்கொலையா என்ற விஷயம் கூட சொல்லவே இல்லை. அந்த அளவுக்கு சீக்கிரட்டா இருக்கிறது. அதுவும் இதுல நிறைய ஆதாரங்கள் கைப்பற்றி இருப்பதாக தெரிகிறது. இந்த ஆதாரத்தை வெளியிட்டா குற்றவாளிகள் தப்பித்து விடலாம் என்பதற்காகத்தான் இது கொலைன்னு சொல்லலையா அல்லது வந்து இது தற்கொலை என்றும் சொல்லவே இல்லையா. அதனால இதுல ஈடுபட்டு இருக்கின்றவர்கள் பெரும் புள்ளியாக இருக்கலாம்னு சொல்றாங்க. இரண்டாவது, அந்த பெரும் புள்ளிகள் குடும்பத்துடன் நெருக்கத்துல இருந்தவங்களும் என்றும் நன்றாக தெரிகிறதாம். ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் தோட்டத்துக்கு நைட்டு பத்து மணிக்கு மேலாக போயிருப்பதாக ஒரு தகவல் வருது. இவர் நைட்டு பத்து மணிக்கு மேலாக தோட்டத்துக்கு எதுக்கு போகணும்? யார் அழைச்சாங்க? இவருக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் தான் கண்டிப்பாக அழைச்சிருக்கணும். அதுவும் இல்லாமல் பல முக்கிய விஷயங்கள் பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இல்லை என்றால் இவர் எதற்காக பத்து மணிக்கு தோட்டத்துக்கு போகணும்? இல்லைன்னா சில தகவல் என்ன தெரிவிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக இந்த தேர்தல் நடந்து முடிந்ததிலிருந்து அவர் மன சோர்வாக காணப்பட்டார், குழப்பமான மனநிலையிலே இருந்தார். அதனால பல்வேறுபட்ட பண இழப்புகளுடைய அடிப்படையில் இவர் தற்கொலையே செய்து கொண்ட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. எதுவுமே இன்னும் உறுதியாகலை. ஆனால் அங்க ஒரு கொலை, இங்க ஒரு கொலை, அடித்தட்டு மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மரணிக்கின்ற பொழுது எந்த பிரச்சனையும் பெருசா கிளம்பல. ஆனால் ஒரு தேசிய கட்சியில ஒரு மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஒருவர் எரிந்த நிலையில மர்மமான முறையில மரணம் அடைந்திருப்பது தமிழக அரசியல் களத்தை உலுக்கி இருக்கிறது. அதை தான் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டிருக்கின்றார். காவல்துறை என்ன பண்ணுது, தமிழக முதல்வர் என்ன பண்றாரு? ஒரு தேசிய கட்சியினுடைய மாவட்ட தலைவருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டால் சாதாரண மக்களுக்கு என்ன நிலைமையா அப்படின்னு சொல்லிவிட்டு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தமிழக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் டீம் அமைத்து விசாரணை நடத்தி கொண்டிருக்கிறது. கடிதத்துல இருக்கிறவங்க சிக்க போறாங்களா இல்ல அதனை தாண்டி வேற யாராவது சிக்க போறாங்களா என்பதை பற்றி நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதை விட இந்த கடிதம் அவர் தானா எழுதினார் அப்படின்னு கோணத்திலையும் அதை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா கொலையாளி வேற ஒருத்தராக இருந்து அந்த கொலையை வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க மீது போட்டுவிட்டு அவங்க திசை திருப்பதற்கும் தப்பித்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால கடிதத்தையும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். சரி, விசாரணை எல்லாம் நடந்து முடியட்டும். அதற்கு பிறகு படிப்படியாக செய்திகள் உண்மை வரும். தொடர்ந்து நாம இந்த மரணம் பற்றின செய்திகளை உங்களுக்கு தரேன். அது வரைக்கும் நம்ம சேனலை இணைந்திருங்க. நன்றி நண்பர்களே.